சின்ன பொண்ணு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னக்க?
நம்ம ஊர்ல திரும்ப பஞ்சாயத்து எலெக்ஷன் வைக்காவலாம் சின்ன பொண்ணு.
எக்க நம்ம பஞ்சாயத்து தலைவி ஆகி ரெண்டு வருஷம் ஆயிட்டாக்கோ அதுக்குள்ள.
ஆமா சின்ன பொண்ணு, ரெண்டு வருஷம் ஆயிட்டு பத்தியா? இப்பதான் நம்ம எல்லாம் ஓட்டு கேட்டு ஒவ்வொரு வீடா போனது போல இருக்கு.
ஆஹா, நடிக்காதங்க நாலு முடி. நீங்க ஃபுல்லா வயலட்டுக்கு பக்கம் தானே இருந்திய, லாஸ்ட் ஏதோ கொஞ்சம் என் பக்கம் தாவணிய.
சின்ன பொண்ணு, இந்த தடவை நிக்கிறியா நீ எலெக்ஷனுக்கு?
இந்த தடவை எங்க ஓட்டு வைப்பாவ? போன தடவை வயலட் மட்டும் ஒரே ஒரு ஓட்டு வாங்கி படுதோல்வியில அடைஞ்சா. இந்த தடவை எப்படியுமே ஓட்டெல்லாம் ஒன்றும் வைக்க மாட்டாவ. எப்படியும் சின்ன பொண்ணு தான் பஞ்சாயத்து தலைவின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாவ ஊர் தலைவரெல்லாம்.
இல்ல சின்ன பொண்ணு, கிறுக்கி பஞ்சாயத்து தலைவி போட்டி உண்டு கிறுக்கி. அவ பார்வதி இருக்காள, மெதுவா போய் ஊர் தலைவர்கிட்ட பேசிட்டு இருந்தா. நான் அதெல்லாம் ஒட்டி கேட்டுட்டு வந்தெல்லாம் உண்டு சொல்லிட்டு இருக்கேன்.
போன தடவை இவ்வளவு கேவலமா தோல்வி அடைஞ்சி மண்ணெண்ணெய் எல்லாம் குளிக்க போனான். அதுக்கப்புறம் திரும்பியும் ஓட்டு நிக்கிறதுக்கு அவளுக்கு ஆசையை பத்தியெல்லாம்.
அவ என்னெல்லாமோ சொல்லிட்டு இருந்தால, உளறிட்டு இருந்தா. ஒருவேளை அவ இந்த தடவை ஓட்டு நிப்பான்னு நினைக்கிறேன்.
அவன் என்ன எதிர்த்து நின்னா நான் தான் ஜெயிப்பேன். எக்க இந்த ஒரு தடவை நான் இந்த போட்டிக்கு நிக்காம இருந்தாதான் என்னக்கு? அவ வயலட் மட்டும் ஜெயிச்சுட்டு போட்டு என்ன செய்யான்னு பார்க்கணும்லக்க.
ஆமா சின்ன பொண்ணு, அதுவும் சரிதான்.
ஆஹா
சின்ன பொண்ணு, அவிய மட்டும் பஞ்சாயத்து தலைவியா வந்தா ஆம்பளை பொம்பளை எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாவ மாப்பிள்ளை பொண்டாட்டி தவிர. அப்ப அந்த வைக்க போற என் மாப்பிள்ளை பேச மாட்டாவல்ல சின்ன பொண்ணு.
ஆமா பத்தியா?
என்ன வாமா, சும்மா இரு, நீ நில்லு சின்ன பொண்ணு, சும்மா இரு சின்ன பொண்ணு. நீ நிக்கலன்னு சொல்லு, நானாவது நிக்கே. வேண்டாம் சின்ன பொண்ணு, நீ எதை பதவியை விட்டு கொடுக்காத. நீ விட்டு கொடுத்துட்டே அப்புறம் பார்வதி கண்ட்ரோல்ல போயிற நம்ம ஊரே.
ஆமா அதுவும் சரிதான்.
சும்மாயே தலையில தொங்கும் வேதாளம். இனி பதவி மட்டும் கிடைச்சிட்டு முடிஞ்சு.
இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச இடத்துல ஆலமரத்தடியிலையோ இல்லைன்னா பம்பு செட்டு பக்கத்துல இருந்து பேச முடியாது பத்திலாக்க இழுவ.
ஏட்டி நீ கேனக்கிறியா கோம்பையா? சொல்ல ஒருக்கா நான் நிக்க மாட்டேங்க, என்ன ஒருக்கா நான் நிக்கேங்க. கிறுக்கியாட்டி, ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல உனக்கு. ஆமா, இழுவைக்கு அறிவு வளர்ந்து வெளியே தொங்குது தலையில.
எக்க போன தடவை தான் என் மாப்பிள்ளைட்ட எதுவுமே கேட்காம நான் முடிவு பண்ணேன். இந்த தடவை ஒரு வாரத்தை கேட்டுக்கிட்டியங்க. இந்த தடவை கார் எல்லாம் எனக்கு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காருக்க, கார் ஓட்டி படிக்க சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட கேட்காம முடிவு பண்ணிட்டேன்னு வச்சிருங்களா, காரு கேன்சல் ஆயிரும்.
ஆ, காரு முக்கியம் சின்ன பொண்ணு, நம்ம எல்லாம் ஊர் சுத்தாண்டாமா.
அதாங்க காரை வாங்கிட்டு அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோம் எதுனாலும்.
சின்ன பொண்ணு இவளா?
என்ன ராணி?
சின்ன பொண்ணு, நான் பிறவு வரேன். என்ன ரெடி நில்லு. மரியாதை வந்தால எதுக்கோ அது சொல்லிக்கிட்டு போ. அது என்னது, என்ன கண்டோனமே கண்ணை உருட்டிட்டு ஓடியா? என்ன எனக்கு பயமா உன்னை கண்டா? பயமாவா? ஆமா, என் மாப்பிள்ள உனக்கு நிறைய ரூபா ஜிபே பண்ணானாம்ல, அவ்வளவு ரூபாய் இப்ப எண்ணி எடுத்து வச்சுட்டு போ.
சின்ன பொண்ணு அவ்வளவு ரூபாய் எடுத்து வச்சுட்டு போக சொல்லி இவள. அன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கான், எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இவள போக சொல்லு முண்டை கண்ணிய.
சும்மா இரு உமா, அவ ஏதோ சொல்ல வந்திருக்கா, என்னன்னு கேப்போம் இரு.
உன் பைசா என்ன விடுவியா?
வாங்கி தாரேம்மா.
இதுக்கு வந்த ராணி உமாளுக்கு புருஷன் செல்வா குடிச்சுக்கிட்டு நடு ரோட்ல விழுந்து கிடக்கான், அதை சொல்லதான் வந்தேன்.
எங்க உழுது கிடக்க வந்த அண்ணே?
மீன் கடை பக்கத்துல விழுந்து கிடக்கான். நான் போறேன், நீங்க ஓடி வாங்க. ஏக்கா அவ விழுந்ததுக்கு இவ எங்க அழுதுட்டு ஓடியா? அவ்வளவு பாசம் உன் மாப்பிள்ளைக்கு மேல ராணிக்கு. அந்த வச்சுக்கிட்டே உண்மை தானே சொன்னேன்.
ஆனா உங்களுக்கும்
ஏன் உண்மை தானே சொன்னேன்?
வாங்க, அங்க என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம்.
என்னங்க ஏங்க யார் தம்பி நீ? தோட்ட வேலைக்கு ஒன்றும் ஆள் எடுக்கல, போலாம்.
இடி மங்காத்தா,
எவன்ல இவன் என் புருஷனுக்கு வயசுல பேசிட்டு இருக்கான், நல்லா மிமிக்ரி பண்ற மேன். என்ன சிரிக்கான்? இங்க பாரு, ஒரு மாதிரி சிரிக்காத. என் மாப்பிள்ளைய கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ, உன் மொண்டடைக்கு நாள் தருவாரு.
ஏ கிறுக்கி, இடி மங்காத்தா, நான் தான் மட்டியும் புருஷன்.
ஆமா அப்படிதான் இருக்கு. ஆமா நீ ஏன் இந்த குளத்துல சுத்தி திரியா?
பாத்தியாட்டி உன்னாலே என்ன கண்டுபிடிக்க முடியல.
ஆமா பெரிய இவன் இவன் கண்டுபிடிக்கல. உன்கிட்ட காலையில என்ன சொன்னேன்? சீக்கிரம் கிளம்பி இரு, கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன். எதுக்கு இப்படி தெரியா நீ?
துணியெல்லாம் அழுக்கிட்டி கோயிலுக்கு போறோம், நல்ல துணியா போட்டு போண்டாமா, அதான் அவ்வளோத்தையும் துவச்சு காய போட்டிருக்கேன். காஞ்ச பிறகு எடுத்து போட்டு போலாம். யாம்பி மியூசிக் எல்லாம் போடா, கோவம் வந்துட்டு.
கடவுளே, அந்த கோயில் காலையில எட்டு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் தான் கிறுக்கா திறந்திருக்கான். மணி ஒன்பது வரை.
ஏ துணி இல்லாம எப்படி வர்றதுக்கு? சீ, இப்படியா வர முடியும்?
ஒரு துண்டத்துக்கு தலையோடி பிடிச்சி வாயான்.
சீ
நீ சீதான்.
மங்காத்தா கொஞ்சம் வெயிட் பண்ணு மங்கு, இப்ப காஞ்சிரும், காஞ்சோன்னு எடுத்து போட்டு போயிடலாம்.
கிறுக்கா, நான் உங்ககிட்ட நேத்தான் சொன்னேன்ல, நேத்தா தோச்சி உனக்கு ஜிப்பாவெல்லாம் காயப்பட்டிருக்க வேண்டியது சுடிதார் பைத்தியமே.
சரியா இருந்து காலையில தூக்கலான் இருந்து விடிய காலையில அலாரம் வச்சிருந்தேனா அலாரம் அடிக்கல.
அலாரம் அடிக்கல, இப்ப நான் ஒண்ணு அடிக்க போறேன். என்ன ஏன் இப்படி டென்ஷன் ஆக்கா? உன்னை வேற எங்கேயுமே நான் கூட்டிட்டு போச்சேனே. கோயிலுக்கு காலையில அர்ச்சனை பண்ண போனோம்னு கூப்பிட்டேன்.
மெதுவா போலாமே, இப்போ என்ன அவசரம்?
பஞ்சாயத்து தலைவி போட்டிக்கு நான் நிக்கணும், மனு தாக்கல் பண்ணதுக்கு நாளை கழிச்சு போறேன். அதுக்கு இன்னைக்கே கும்பிட்டு எடுத்து இருக்காண்டாமா சாமியை.
இது அங்கெல்லாம் உன்னை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா? அது யாருக்கு உருட்டி மெண்டல்?
ஏன் எந்த ஊரா இருந்தா என்ன? இந்த ஊர்ல எடுக்க மாட்டாலும் பஞ்சாயத்து தலைவி போஸ்ட்டுக்கு, அந்த ஊர்ல இருந்து இருந்துட்டு போறேனே.
ஓ அதுக்குதான் நீ போறியன்னா, அதுக்குதான் நீ கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண போறியன்னா நான் வர மாட்டேன். நான் உன் கூட வரவே மாட்டேன். நீ தனியா டாக்ஸி பிடிச்சு போ, ஆட்டோ பிடிச்சு போ, நடந்து போ, உருண்டு போடி மொட்டை தலைச்சி.
என் மெண்டல்னா இப்ப நான் ஆட்டோக்கு டாக்ஸிக்கு போய் ஃபோன் பண்ணிட்டு இருந்தா எவ்வளவு நேரம் கழிச்சு வரோம்? நீ ஒரு சட்டை போட்டு வந்து தொலை, என்ன கொண்டு விடு. நீ கூட கோயிலுக்குள்ள வரேன்டா, நானாவது போயிட்டு வரேன்.
சட்டை இல்ல ஒண்ணும் இல்ல, எல்லாத்தையும் வச்சு காய போட்டேன்.
ஏ நீ இப்ப எங்க போறா? இந்த அச்சரத்துல இருக்க கூட தேங்காய் வச்சு மண்டை பிளக்க போறேன்.
இடி மொட்டை, உனக்கு என்ன டிவி வேணும்? இடி உனக்கு என்ன வேணும்?
தங்கம், என் தங்கமல்ல, என் செல்ல குட்டியே, என் உயிரே உயிரே.
என்னடே
ப்ளீஸ் மஞ்சள் சட்டை, ப்ளீஸ் உன் மஞ்சள் சட்டையை போட்டுட்டாவது வாயாம் போவோம் ப்ளீஸ். இப்ப என்ன துணியை போட்டு வந்தாலும் அடிக்கடி வெயில்ல காஞ்சி கருவாடா போவோம். போட்டா நம்ம கோயிலுக்குள்ள போக முன்னாடி காஞ்சிரும்.
சீ, இப்பதான் காய போட்டிருக்கேன், அதை போட்டானே உடம்பெல்லாம் ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். நான் அவனை போட்டுறாரு
என்கிட்ட வேற ரெண்டு மூணு சுடிதார் இருக்கு, தரட்டா? அதை போட்டு வரியா?
போட்டி.
வேண்டாம்.
ப்ளீஸ் டே, வேணா அந்த ஓடு கழிக்க துணியை உனக்கு சேர முடியாது. அவள்கிட்ட இருந்தா ஒரு குள்ளா வாங்கி தரேன், போட்டுட்டு வாடே.
பேரு முட்டை, உன்னை பார்த்தா சிரிப்பாதான் வரும், போக மாட்டேன்.
வாடே, வேற வழியே இல்லாம தான் உன்ட்ட எப்படி கெஞ்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா என் போக்குல போயிருக்க மாட்டேன்.
அண்ணா இப்படியே வரட்டா?
நாய நாய உன நாய் கடிச்சிடறேன் நாய.
பியாய பியாய, நீ எப்ப கோயிலுக்கு போண்டா பியாய போ.
ஆரம்பமே அமர்க்களமா இருக்கு. போச்சு, கோயில் நட பூட்டிருமே. என்ன யாராவது கொண்டு விடுவீங்களா? ரோட்ல போய் கிடந்து கூவும், யாராவது கொண்டு விட மாட்டாவ. என்ன யாராவது கோயிலுக்கு கூட்டிட்டு போவீங்களா? என்ன யாராவது கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க. இது எவன்?
கோயிலுக்கு போகணுமா உனக்கு?
ஐயே மெண்டல்.
பாரியா, உன்னை தோளில தூக்கிட்டு போறேன் கோயிலுக்கு.
இது கூட கடுப்புல தொட்ட தூக்கி மண்டையை உடைச்சிருவேன். ஓடி பேரு.
எம்மே
ம், எல்லாத்துக்கும் காரணம் இவன். இவனை என்னை கொன்னவனா எல்லாம் சரியாகும். மோனம் கட்டவனே, மோனம் கட்டவனே. நான் பொல்லாதவன், கிச்சு கட்டிச்சோம் பை சொல்லாதவன்.
என்னை சும்மா இரு, உங்க பொண்டாட்டி வந்தாவன்னா கொன்னு விடுவாங்க உங்களை.
அவ கடக்க இட்லி வாய் சும் கிச்சு கட்டிச்சும்.
அனிசு ஆட்டத்தை பத்தியா? ஆமால, நல்லா ஊத்திருக்காளு.
ராணி மக ராணி, ராட்டினத்தின் ராணி,
இந்த நாள் முத்திட்டுல போச்சு இன்னைக்கு.
வேக வேகமாக வந்த நாகரீக ராணி. ராணி ராணி
என்னட்டி ராணியா?
அவன் நல்லா குடி போதையில நிக்கான்.
ராணி ராணி ராணி. ஏ ராணி, நீ இன்னைக்கு எதுக்கு அந்த உமா சிடுமூஞ்சி போலே நிக்கா?
எதுக்குல நீ குடிச்சா?
அன்னைக்கு ஒன்னாவ யாசுனால எனக்கு மனசு கேட்கல, அதான் குடிச்சிட்டே ராணி.
ராணி ராணின்னு சாவியா?
ராணி உமா, ஆ காலோடு உமா காலோடு.
நாயே நீ எங்க ஓடியா? நில்லு. குடிச்சது மட்டும் இல்லாம ராணி ராணில சாவியா? ராணி பக்கம் ராஜாவாம நீ அப்படி பேசிட்டு கிடக்கிறதுக்கு நீ செத்துருல, செத்து. உமா உமா உடு, உமா உடு, செத்துக்கிட்டு போயிட போறான் உடு. இக்க இவன் கிடந்து புலம்புனது பாத்தீங்களா? ராணியம் பாட்ட பத்திலா? செல்வா, இதெல்லாம் ரொம்ப தப்பு செல்வா. குடிச்சது இல்லாம கிடந்து ராணி ராணி இல்ல அடியான்.
எம்மா என் காலுக்கு மேல யாரு இருக்கா? இறங்கிட்டி கொஞ்ச நெஞ்சம் வெயிட்டா இருப்பாய் வாய் அம்மா.
சாவு நீ நசுங்கி சாவு. உடு உமா போட்டு. இனி இவனுக்கு ஏதாவது நம்ம தான் போட்டு ஆஸ்பத்திரியில மாரடிக்கணும். எக்க வேண்டாம் எனக்கு.
உமா அதுவும் சரிதான், பஞ்சாயத்தை கூட்டி அதெல்லாம் பிரிச்சு விட்டுருவோமா?
ஐயோ,
நல்ல முடிவு.
என்ன சொன்னா என்ன சொன்னா நீ? என்ன பண்ணு ஏக்கா, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. நான் இவனை தெரு ஓடி நாய் மாதிரி இழுத்துட்டு போறேன். அப்பதான் இவன் திருந்துவான்.
என்ன ரெடியா முண்ட கண்ணா தொப்பி தலையா? ஓட்டோடி அங்க பிரதேசனம் பண்ண நீ எனக்கு பண்ணுடைய பாவத்துக்கு. நான் உன்னை விட்டுட்டு போயிருவேன், அப்படியே ராணிட்ட போய் ஒட்டிடுறான்னு மட்டும் நினைச்சிடாத. உன்னை நான் விட்டுட்டு போக மாட்டேன், உன்னை நான் கொன்னுட்டு வேணா போவேன்.
உமா விடாத உமா, பஞ்சாயத்தை வேணா கூட்டுவோம்.
பஞ்சாயத்தை வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், இவனுக்கு நானே போதும். என்ன ரெடியா? வா.
என்னால இப்படி அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாவ.
எம்மா இதெல்லாம் பக்கத்துல கல்யாணத்துக்கு மேல கூட ஆசையே பேருல. எம்மா எனக்கெல்லாம் கல்யாணமே வேண்டாம்ப்பா.
ஆமால இப்படிதான் அடிச்சு கொள்ளுவாவளோ. நம்ம ஒழுங்கா இருந்து அடிக்க மாட்டாவளால. இந்த அண்ணன் சரியில்லைல்ல, அதனாலதான் அந்த அக்கா அடிக்காவ.
லே நான்லாம் ஒருத்தி கல்யாணம் பண்ணிட்டு எப்படியும் சும்மா இருப்பேனா? எல்லா பிள்ளைகளையும் சும்மா யாரும் பேசிட்டு தெரியும். அடிச்சு போடுவாங்களா அம்மா. எனக்கெல்லாம் வேண்டாம்மா, யார்ட்டையும் நான் பேசவே வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம், இறுதி வரை சன்னியாசி.
இன்னொன்னு தெரியுமா, ஒரு சோகமான விஷயம்.
என்னது?
மக்கா நான் முட்டை பிசினஸ் தொடங்கலான்னு பார்த்தேன்ல, ஆனா தொடங்கல.
ஏன்?
இல்லல, அந்த ஒருத்தி ஃபோன் பண்ணி லோன்லாம் தந்தால, அவ திருப்பி ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் பண்ணி அந்த பைசாயை வட்டி முதலமா கொண்டு தரலன்னு சொல்லிட்டா பாத்துக்க. நான் இப்ப என்ன செய்யன்னு தெரியல. வண்டி சரி பண்ணாரு இருபதாயிரமும் முட்டை ஆஃபீஸுக்கு மைதா மாவு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இப்ப அந்த இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நாய் பாய் பாடு பட்டு இருக்கேன்ல, அதுக்குதான் மீன் கடையில மூட்டை தூக்கிட்டு திரிஞ்சேன்ல இவ்வளவு நேரமும்.
என்னல ஒரு வாரத்துல ஃபோன் பண்ணிட்டாளா? சரி, உன் கூட ஒரு மஞ்ச மண்டை வந்து வாங்கினாம்ல, அந்த ஆரஞ்சு கலர் மண்டை எங்க போனா?
அவனுக்கு போன் பே இருக்குல, அவன் செத்தான் கட்டி அவன் அம்மா அடிச்சு கொன்னு இப்ப அந்த ஊருக்குள்ளே இல்ல பிள்ளைக்கு எங்கேயோ போய் ஒளிச்சுக்கிட்டானோ.
அவன் எங்க போவான்? கள்ளம்ல அவன். அவனுக்கெல்லாம் பைசா இருக்கதான் செய்யும், அவன் எப்படியா சமாளிச்சிருவான், நீ தான் மாட்டிக்கிட்ட.
மக்கா தெரியாம வாங்கிட்டேன் மகன், நீ எல்லாம் இப்படி லோன் எல்லாம் வாங்கவே கூடாதுல. உனக்கு ஏதோ கிடைக்கல, கடவுள் ஓம்பகம் இருந்தனால நீ தப்பிட்டா தெரியுமா. செத்து எப்படி கெட்ட வரேன்னு தெரியல. மக்கா மூட்டை தூக்குறதுக்கு பைசா வாங்காம வந்துட்டேன், நான் போய் வாங்கிட்டு வரேன்.
பாத்தியா, வசமா சிக்கிட்டானு அவளுக்கு, பாவம் தான். ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க யார்கிட்டயாவது லோன் வாங்கி கஷ்டப்பட்டிருக்கீங்களா செலிபிரிட்டிஸ்? இருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? யாரும் லோன்லாம் வாங்காதீங்க செலிபிரிட்டிஸ். லோன் வாங்கினாலே கஷ்டம் தான். லாஸ்ட் வட்டி கட்டுங்க, அதை கட்டுங்க, இதை கட்டுங்கன்னு சொல்லி உங்களை நாய் மாதிரி அலைய விடுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வாங்கினது கொஞ்சம் அமௌண்டா இருக்கும், அதுக்கு டபுள் ட்ரிபிள் மடங்கு நம்ம லாஸ்ட் கட்டி தீர்க்க வேண்டியதா இருக்கும். அதனால நீங்க வந்து தனியார் பேங்க் மட்டும் இல்ல, கவர்மெண்ட்லயுமே சரிதான், லோன் வந்து கண்டிப்பா வேணும்னா மட்டும் வாங்குங்க செலிபிரிட்டிஸ். லோனுக்கெல்லாம் இறங்கவே செய்யாதீங்க. ஓகே செலிபிரிட்டிஸ், பாய் செலிபிரிட்டிஸ். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஒரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செலிபிரிட்டிஸ். என்ன ஒண்ணு, இன்னொரு டென் டேஸ்ல வந்து நான் ஊருக்கு வந்துருவேன். இந்த டென் டு டுவெல் டேஸ்ல வந்துருவேன் செலிபிரிட்டிஸ் ஊருக்கு. அதுக்கப்புறமா வந்து நம்ம முன்னாடி பண்ணிட்டு இருந்தோம்ல முட்டை மிட்டாய், தம்மடை, அதுக்கப்புறமா ப்ரௌனி எல்லாமே பிசினஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன். அது நம்ம இந்த கண்டென்ட்லயுமே வரப்போகுது செலிபிரிட்டிஸ். மொத்தத்துல நான் வந்து இந்த பிசினஸை வந்து இதுலயுமே தொடங்க போறேன், நம்மளோட வீடியோலயுமே தொடங்க போறேன். சூப்பரா இருக்கும். அதே போல ஒரிஜினலாவும் பண்ண போறேன். நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். முந்தி நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இனியும் பண்ணணும். உங்களுக்கு வந்து பெஸ்ட் குவாலிட்டியில சூப்பரான ஸ்வீட்ஸ் வந்து பண்ணி உங்க வீட்டுக்கு நாங்க அனுப்பி தரலாம்.
செலிபிரிட்டிஸ், நிறைய டிஷ்ஷஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம் செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்ல, அஹ், ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க, உங்க பேக்கரி ஊத்திக்கிச்சான்னு, அதனால தான் வீடியோ போட வந்திருக்கீங்களான்னு. இல்ல செலிபிரிட்டிஸ், பேக்கரி அதெல்லாம் பிசினஸ் வந்து இப்போ நான் ஸ்டாப் பண்ணி தான் வச்சிருந்தேன். ஏன்னா இப்போ வந்து அபுதாபிக்கு வந்து த்ரீ மந்த்ஸ் ஆக போகுது இல்ல? இனி நான் வந்து ஊருக்கு வந்த உடனே அந்த பிசினஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அஹ் முன்னாடி மாதிரி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன் செலிபிரிட்டிஸ். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க, சரியா செலிபிரிட்டிஸ்? ஓகே செலிபிரிட்டிஸ், பாய் செலிபிரிட்டிஸ். சூப்பரான ஒரு வீடியோல நாளைக்கு நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.